மட்டக்களப்பு கதிரவன் பட்டிமன்ற பேரவையின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது, நூற்றி நாற்பத்தி மூன்றாவது, நூற்றி நாற்பத்தி நான்காவது சிறப்பு பட்டிமன்றங்கள் இன்று பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருகோணமலை மாவட்டத்தில்
பூநகர் திருவள்ளுவர் வித்தியாலயத்திலும், கட்டைப்பொறிச்சான் விபுலானந்தா வித்தியாலயத்திலும், சேனையூர் மத்திய மகா வித்தியாலயத்திலும் ஆக மூன்று பட்டிமன்றங்கள் இடம்பெற காத்திருக்கின்றது.
வெற்றி பயணத்தில் இன்று ஒரு முக்கியமான நாள். நூற்றி ஐம்பதாவது பட்டிமன்றத்தை நோக்கியும் எங்களுடைய பத்து வருடத்தை கடப்பதற்காகவும் நாங்கள் இப்பொழுது திருகோணமலை மாவட்டத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எங்களோடு இணைந்திருங்கள்.
அந்த வகையில் மட்டக்களப்பிலே கதிரவன் பட்டிமன்ற பேரவையானது இந்த பட்டிமன்ற துறையில் பல மாற்றங்களையும் பல பல சாதனைகளையும் செய்து செய்து வருகின்றது. அந்த வகையில் ஒரு சிறப்பான மாற்றமாக செயலூக்க பட்டிமன்றம் நாங்கள் செய்து வருவது அனைவரும் அறிந்தது.
கதிரவன் அமைப்பினூடாக பட்டிமன்றங்கள், வீதி நாடகங்கள் மற்றும் இன்னொரு என்ன வேறு வேறு வகையான செயற்பாடுகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள்.